Valapadi Riya Farm நண்பர்களுக்கு இனிய வணக்கங்க. இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்க பதிவு பற்றின நண்பர்களே, பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமைங்க. இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்க பதிவு பற்றின நண்பர்களே, ஆறு பல்லு இரண்டாம் ஈத்துக்கு ச கன்று இருக்குங்க. கிடாரி கன்று இருக்குங்க, பொட்டை கன்றுங்க. கன்று என்று பார்த்தீங்கன்னா நண்பர்களே சரியாக நான்கு நாள் ஆகுதுங்க. இன்றைக்கி ஐந்தாவது நாளுங்க. இப்போ வந்து லைவாக வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே ஒரு ஒன்பது லிட்டர் கறக்குங்க. போன ஈத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே ஒரு பன்னெண்டு லிட்டர் கறந்துருக்குங்க தலையீத்தில். மாட்டிற்குன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே கொம்பு மட்டும்தாங்க, ஒன்றும் கழிக்கிற கொம்பெல்லாம் இல்லைங்க, கொஞ்சம் விரி கொம்பு மாதிரி இருக்குங்க. குணமனத்தில் அருமையான குணமனங்க. இங்கே பாருங்கள், எங்கள் குழந்தை தாங்க பிடிச்சிட்டு போயிட்டுருக்கு. அதே போல் மிஷின் கறவைக்கும் கறந்துக்கலாங்க, கை கறவைக்கும் கறந்துக்கலாம் நண்பர்களே. இந்த இது கன்ஃபார்மாக ஒரு பதிமூணு லிட்டர் கண்டிப்பாக எடுக்குங்க. நம்ம ஒரு பத்து லிட்டருக்கு மேலே கேரண்டி கொடுத்துடலாம் நண்பர்களே. இந்த மாடு விற்பனைக்கு இந்த கடன் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி அருகில் திம்னாய்க்கு வாழப்பாடி ரியா ஃபார்மில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டின் விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே நாற்பத்தி ஏழாயிரம் தான் விலையை சொல்லியிருக்கோம். நாற்பத்தி ஏழாயிரம் விலை சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் முன்ன பண்ண அனுசரித்து கொடுக்கலாம் நண்பர்களே. ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி கொடுத்துடலாங்க. இந்த மாட்டிற்கு வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம கேரண்டி கொடுத்துடலாங்க. தீனி தண்ணிக்கு முட்டினா உதச்சா எல்லாத்துக்கும் கேரண்டி கொடுத்துடலாம் நண்பர்களே. மாடு வேணும் வருங்க, ஸ்க்ரீனுக்கு நம்பர் கால் பண்ணி விலையில முன்ன பண்ண அனுசரித்து வாங்கிக்கணும் நண்பர்களே. கறக்கு பிடிக்கலாம் அருமையான மாடு இருக்குங்க. ஃபேட்டேஷன் இப்போ நல்லா ஒரு அதிகமாக வருங்க. ரேட்டு வந்து நீங்கள் சொசைட்டியில் பால் ஊற்றினாலும் அதிகமான ரேட்டுக்கு ஊற்றலாம் நண்பர்களே. ஒரு பதிமூணு லிட்டர் கேரண்டி கொடுத்துடலாங்க. மாடு வேணும் வருங்க, ஸ்க்ரீனுக்கு நம்பர் கால் பண்ணி விலையில முன்ன பண்ண அனுசரித்து வாங்கிக்கணும் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.